இப்போ ரோபோ சங்கர் அப்படிங்கிற ஒரு நல்ல கலைஞர் இறந்துட்டார். இறந்த பிறகு அவரை பேசுகிறத விட அவர் மனைவி வந்து அந்த இறந்த இடத்துல, அதாவது அவரை கொண்டுட்டு போகும்போது அவங்க டான்ஸ் ஆடினாங்க. அவங்க அப்படிலாம் ஆடக்கூடாது, சமுதாயத்திலே முதல் முறையாக இப்போ தான் பார்க்கோம், இவங்களுக்கு எப்படி இந்த மனசு வந்தது டான்ஸ் ஆடுறதுக்கு அப்படின்னு ஒரு சாரார் ரொம்ப கேட்குறாங்க. இன்னொரு சாரார் என்ன செய்கிறாங்க, அடுத்தவங்க வாழ்க்கையில் நம்ம தலையிடக்கூடாது, அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்க்கட்டும், அந்த சமுதாய முறைப்படி அவங்க என்ன செய்கிறாங்களோ செய்யட்டும் இப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம எந்த கோணத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு வீட்டில் வந்து அவர் வந்து அவரோட இனம் ஜாதியை விட்டு வந்திருக்காரு. இந்த அம்மா அவங்கள வந்து லவ் பண்ணி ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட 19 வயசுலேயே முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு வீட்டுக்கோ அவங்க ஒரு போக்குவரத்து கிடையாது. ரோபோ சங்கரோட மனைவியோட அம்மா அப்பா தான் இவங்களும் கூட இருந்திருக்காங்க. அவங்களுமே கஷ்டப்பட்டுட்ருக்காங்க இவங்க கூட சேர்ந்து. ஏன்னா 19 வயசில் ஒரு மனுஷன் வந்து உழைக்கிறது வந்து அவ்வளவு அதிகமாக உழைக்க மாட்டாங்க, ஏதோ கிடைச்ச வேலைக்கு போவாங்க. இவருக்கு கிடைச்சது என்னென்னா டான்ஸ் ஆடுறது. தன் உடலை எப்படி எப்படியெல்லாமோ இயக்கணுமோ அப்படி எப்படியெல்லாமோ இயக்கி மக்களை கவர்ந்து அதன் மூலமாக ஒரு பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அதன்படி தான் அவர் உடம்பு நல்ல, ஏற்கனவே அவருக்கு வந்து நல்ல பாடி, சரியான பாடி. அந்த பாடியில் வந்து அவர் வந்து பெயிண்ட்டு, நல்ல பெயிண்ட்டு, கழுத்துக்கு நல்ல பெயிண்ட் அடிச்சுட்டு ஒரு ரோபோட் மாதிரி அவர் நடந்து வர்றது அந்த காலத்தில் கொஞ்சம் ஃபேமஸாக இருந்திருக்கு. அதை வந்து எண்ணெய், வேறு எண்ணெய் போட்டு தான் எடுக்கணுமா, கெமிக்கலை சில இது ஊற்றி உரிச்சு எடுத்து அதை அப்படி பண்ணணுமா. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த சில 100 ரூபாய்க்காக வேண்டி அந்த உடம்பு அப்படி ரொம்ப வருத்திருக்காங்க. வருத்தி அதுக்கு பிறகு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. பெண் குழந்தை பிறந்து கொஞ்சம் வறுமையில் தான் இருந்திருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து இதில் வந்து இந்த அம்மா வந்து எப்படி அவங்க விரும்புனாங்கன்னா, இவர் ஒரு டான்ஸ் கச்சேரிக்கு போகும்போது அந்த அம்மாவை ஏற்கனவே டான்ஸர், அவங்க டான்ஸர் ஆடிக்கிட்டு இருக்கும்போது இவரை பார்த்துருக்காங்க, இவர் இவங்களும் பார்த்துருக்காங்க. சரி, ரெண்டு பேரும் ஒரே இதில் தான் இருக்கோம், கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. இவரோட சமுதாயத்திலேருந்து இவரை ஏற்கனவே விலைக்கு வச்சுட்டாங்க. ஏன்னா அவர் 14 வயசுலேயே கோவிச்சுக்கிட்டு வந்துட்டார் அப்படின்ட்டு. ரெண்டாவது, இவங்க இந்த மாதிரி திருமணங்களெல்லாம் அவங்க ஜாதி விட்டு இருக்கிற திருமணம்லாம் இவங்க செய்ய மாட்டாங்க. அதனால ரெண்டு பேருமே மெட்ராஸில் வந்து 19 வயசில் நண்பர்களோட உதவியால் இவங்க கல்யாணம் பண்ணிட்டு இவங்க வாழ்கிறாங்க. பெருத்த சிரமத்தை அனுபவிக்காங்க. அதாவது வாய்க்கும் வயிற்றுக்கும்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்காங்க. ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடுறாங்க. அதாவது அவங்க ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா அவர் எவ்வளோ குண்டோ அதை விட அந்த அம்மா குண்டாக தெரிவாங்க. அதோடு போட்டு டான்ஸு அந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுவாங்க அவங்க. பரதநாட்டியத்துலேருந்து அது இதுன்னு ஆடுவாங்க. மேடைகளை ஒரு மேடை விடுறது கிடையாது. கணவனும் மனைவியாக சேர்ந்து அவ்வளோ டான்ஸ் கச்சேரி அவ்வளோ பண்ணி தான் ஒரு வழியாக அவங்களுக்கு வந்து ஒரு வீடு, சாப்பாடு எல்லாமே கிடச்சிது. அது உண்மை. அவங்களோட சொந்தக்காரங்க கூட இப்போ இடையில பேட்டி கொடுத்துருந்தாங்க நேற்றோ முந்தானத்தோ. அவங்க சொல்லியிருக்காங்க, எல்லாமே அந்த பிரியங்கா தான் அவனை இவ்வளோ தூரம் முன்னேற்றி கொண்டு வந்தது. நாங்கள் யாருமே அவனுக்கு போய் எந்த உதவியுமே செய்யலை. அவனை விலைக்கு வச்சது விலைக்கு வச்ச மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அம்மாவை பிரியாவில் ரொம்ப தான் பெருமையாக பேசியிருக்காங்க அவங்க. அந்த அளவுக்கு அந்த அம்மா அவர் மேலே ரொம்ப கேர் எடுத்து தானும் தான் அந்த அவ்வளோ பெரிய உடம்பை வச்சு ஆடி இது பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வளர்ச்சி வந்து அவர் மது குடித்தாருங்கிறாங்க. அவரே சொல்லியிருக்காரு, நான் குடிக்காத சரக்கே கிடையாது, 60,000 வரை நான் குடிச்சிருக்கேன் அப்படின்னு அவர் பேட்டியில் ஒத்துக்கிறாரு. ஆனால் இப்போ நான் அதெல்லாம் குடிக்கிறது கிடையாது, ஏன்னா எனக்கு மஞ்சள் காமாலை வந்ததுலேருந்து அதெல்லாம் நான் திருந்திட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனாலும் சிலவங்க அவர் குடிக்கிறாரு குடிக்கிறாருன்னு சொன்னாங்க. இது எதுக்கு இந்த அம்மா வந்து அவர் குடிக்கிறாருன்னு சொல்லும்போது உடல்நல திடீர்னு இடையில ரொம்ப மோசமாயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த அம்மா ஏன் தடுக்கலை அப்படின்னு கேட்கும்போது அவங்க குடும்ப நண்பர்கள் சொல்கிறாங்க, அந்த அம்மா வந்து எவ்வளவோ சொல்லிச்சு, அவர் கேட்கல. பட்டினியாக கூட அந்த அம்மா கிடந்தாங்க, கேட்கல, பேசாமல் இருந்தாங்க, கேட்கல. ஆனால் டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் சரியான வழி கிடையாது, அன்பால் நீங்கள் அவரை திருத்தணும், அது ஒன்று தான் இது. ஏன்னா அவர் ஒரு மாதிரி ஒரு அடிக்ட் ஆகியிருக்காரு, அதனால் நீங்கள் அன்பால் திருத்துங்கன்னு சொல்லும்போது அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக அவரை கொண்டுட்டு வந்து மீட்டுட்டாங்கன்னு வைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தடவை மஞ்சள் காமாலை வந்திருக்கு. வந்து உள்ளுக்கு எல்லாமே அவருக்கு ஃபால்ட் ஆகிட்டுன்னு சொல்கிறாங்க. மஞ்சள் காமாலை அடிக்கடி வரவும் இவர் வந்து ரொம்ப பிஸி. அன்னைக்கு ஷூட்டிங்கில் மயங்கி விழுற வரையில் அவர் பிஸியாக தான் நடிச்சுட்டு தான் இருந்திருக்காரு. மயங்கி வாமிட்டு எடுத்துட்டு மறுபடியும் போய் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு ட்ரிப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் நடிச்சிருக்காரு. நடிச்சிட்டு இருக்கும்போது தான் மறுபடியும் வாமிட்டு ப்ளட் வாமிட் எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு 4 நாளாகவே இவங்க ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் கும்பிட அந்த தெய்வமெல்லாம் கும்பிட்டுட்டு தாய் மகளும், அதாவது ரோபோ சங்கர் மனைவியும் மகளும் அலைஞ்சிட்டு இருந்திருக்காங்க. எப்படியாவது கடவுள் காப்பாற்றி கொடுத்துருவாரு, இதுக்கு முன்னால் ரொம்ப மோசமாக இருந்தார், அப்போமெல்லாம் காப்பாற்றி கொடுக்கலையா, இப்போ காப்பாற்றி கொடுத்துருவாரு அப்படின்ட்டு ரொம்ப இதாக இருந்திருக்காங்க. அந்த அம்மா அதை விட ரொம்ப விவேகி. அவங்க கடவுளை அந்த பாதத்திலே போய் இருந்து ஒரு இது கொண்ட சாமி கும்பிட வைக்க, அவரை வந்து மேல் பார்வை பார்த்துக்கிற, அதை விட ஒரு நம்பிக்கை, ஒரு குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை வச்சுருந்தாங்க அந்த அம்மா. ஆனால் எதிர்பாராத விதமாக கடவுளோட ஒரு இதோ என்னமோ தெரியல, அவர் வந்து காலமாயிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த மருத்துவமனையில் சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அந்த எப்படி எதிர்பார்க்க காட்ட முடியும் சொல்லுங்கள்? அவங்கள பார்க்க கூட உடல் ஆள்கள் எல்லாருமே ரோபோ சங்கர் முகத்தை கடைசியில் ஒரு தடவை பார்க்கணுன்னு தான் வராங்களோ ஒழிஞ்சு அந்த மனைவிக்கும் அந்த குழந்தைக்கும் இடம் கொடுக்கல. ஆஸ்பத்திரியில் வச்சு அந்த நெருக்கடி இருந்தது. வீட்டுக்கு கொண்டுட்டு வரதுக்கு முன்னால் ஆஸ்பத்திரியில் வச்சு அந்த நெருக்கடி இருந்தது பார்த்துக்கோங்க. அந்த அம்மாவுக்கு என்ன செய்ய முடியும் அந்த நிலையில் சொல்லுங்கள்? ஒரு பித்து பிடிச்ச மாதிரி அந்த அம்மா, நீங்கள் அவங்க வேனில் வரும்போதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும், ஒரே தன்னால் பேச, தன்னால் ஒரு ஆக்ஷன் பண்ணிக்கிற அந்த மாதிரி அவங்க வந்து தன்னை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அவர்கிட்ட போய் வளையல காமிச்சிக்கிற அந்த மாதிரி புலம்ப, என்ன என்னை விட்டுட்டு போயிட்டா கடைசி வரை வரேன்னு சொன்னீங்க அப்படின்லாம் சொன்னது அந்த அம்மா பாவம். ஆனால் கடைசி ஒரு கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அவரை இறக்கி மயானத்துக்கு கொண்டு போகும்போது அந்த அம்மாளால் அடக்கவே முடியலை. ஏன்னா இன்னும் ஒரு தடவை அவரை பார்க்க போகிறது கிடையாது. அதனால் இருக்கிற எவ்வளோ நேரம் தான் ஒரு மனுஷி அழ முடியும்னு சொல்லுங்கள். அவங்க துக்கத்துக்கு மாற்றாக ஏதாவது வேணும். அது ஒவ்வொரு ஆளை பொறுத்து அது அமையும். பெரிய பெரிய இவங்கெல்லாம் இது பண்ணுனாங்கன்னா சிலவங்க லேசாக அழுவாங்க. அதோட தன்மை இப்போ வெளிநாட்டிலலாம் வச்சிங்கன்னா இப்படியெல்லாம் அழமாட்டாங்க. கொஞ்சம் கண்ணீர் தொடச்சிட்டு அப்படி இருந்துக்குவாங்க. சிலவங்க அழமாட்டாங்க, மௌனத்திலேயே அந்த துக்கத்தை காட்டிடுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு முறை அப்படி கிடையாது. நிறைய இது இருக்குது. ஒப்பாரியிலேருந்து அந்த சடங்குகள் செய்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த அம்மா வந்து என்ன செஞ்சாங்க, அந்த இனிமேல் அந்த முகத்தை பார்க்க போகிறது கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்கள அறியாமலே அவரை நேசித்தது பிரியாவை, அந்த அம்மாவை, அவங்க நேசித்தது அவரை, ரெண்டு பேரும் நேசித்தது டான்ஸை. அதனால் அந்த டான்ஸ் மூலமாக அவருக்கு விடை கொடுக்கணுங்கிறதுக்காண்டி அவங்க அம்மா கிட்டத்தட்ட அது டான்ஸ் மாதிரி இல்லை, ஒரு சாமி வந்த மாதிரி தான் அவங்க ஆடுனாங்க.
அதாவது ஒரு அவங்க சொல்கிறாங்க குத்தாட்டம்னு சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை. அவங்க ஒரு மாதிரி பல்லை நெரிச்சுக்கிட்டு ஆகாயத்தை பார்த்து நம்மளம்மா சொல்லிட்டு அவங்க ஆடுறாங்க. ஆடி அது ஒரு ரிலீஃப் தான். அந்த மனம் பேதலிக்காமல் இருக்கிறதுக்கு, அந்த துக்கத்தெல்லாம் வெளியில் விடுறதுக்கு, ஒரு அதிர்ச்சியை வெளியில் மனசுலேருந்து வெளியில் விடுறதுக்கு, நார்மலாக வாழ போகிறதுக்கு ஒரு முன்னோட்டம். அவங்க உடம்பு சளைக்கம் தொட்டியும் அவங்க ஆடுனாங்க. ஆடின பிறகு தான் அவங்க வந்து அப்படியே அவங்க போகும்போது அவங்களால புலம்பிக்கிட்டு தான் போனாங்க. எத்தனை வயசு பாருங்க அவருக்கு, 46 வயசு தான். அந்த அம்மாவுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்களுக்கு ஒரு வயசுங்கும்போது அவங்க 46 வயசு 45 வயசு தான் இருக்கும். இது வந்து போக வேண்டிய வயசாக, சேர்ந்து வாழ வேண்டிய வயசு ரெண்டு பேத்துக்குமே. மறுநாள் அந்த பிள்ளைக்கு, பேர பிள்ளைக்கு காது குத்தல் விழா வேறு வச்சுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு அநியாயம் பார்த்தீங்களா? காது குத்தல் விழா வச்சுருந்துருக்காங்க. அதுக்கு எவ்வளோ செலவழிச்சிருப்பாங்க, எவ்வளோ முன்னேற்பாடு வச்சுருப்பாங்க சொல்லுங்கள். இதெல்லாம் மறக்கணும், இதெல்லாம் அவங்க மனசுலேருந்து போகணும் அப்படின்ட்டு தான் அந்த அம்மா வந்து ஒரு வெறி மாதிரி இது பண்ணாங்க. அந்த டான்ஸை ஆடினாங்க. டான்ஸுன்னு சொல்ல முடியாது, இந்த கோயிலெல்லாம் ஆடுவாங்க பார்த்தீங்களா, ஒரு மூர்க்கத்தனமாக ஆடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இதை நான் ஏற்றுக்கிற மாட்டேன், நீ கடவுளே நீ எனக்கு கொடுத்ததை நான் ஏற்றுக்கிற மாட்டேன், நான் ஏற்றுக்கிறவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து கடவுளை பார்த்து ஒரு ஃபைட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது அந்த டான்ஸு. அதனால் அதை வந்து நம்ம யாருமே தப்பாக சொல்லக்கூடாது. அது பாவம் பார்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தரும் மக்கள் வந்து பல பல சமுதாயமாக பிரித்து வச்சுருக்காங்க. உயர்ந்தவங்க எப்படி அழுவாங்க, தாழ்ந்தவங்க எப்படி அழுவாங்க, ரொம்ப டீசெண்டாக இருக்கவங்க எப்படி அழுவாங்க, இப்படியெல்லாம் நம்மளுக்கு தெரியும், நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அன்னை இந்திரா காந்தி அவங்க இறக்கும் போதெல்லாம் அழுதது பண்ணி பார்த்துருக்கீங்களா? ராஜீவ்காந்தி இறக்கும்போது அவங்க பிள்ளைங்க முன்னாடி அழுதுகிட்டே நின்னாங்க. ஒரு இறுக்கமான மௌனத்தோடு தான் அவங்க இருந்தாங்க. பெரிய பெரிய ஆள்களை இறக்கும்போது அப்படி தான் இருப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த அரசியல் வழக்கு தெரியும். அரசியலில் பெரும்பாலும் இப்படி அழுது கூப்பாடு போட மாட்டாங்க. ராஜீவ்காந்தி இறக்கும்போதே அப்படி நடக்கலை, சஞ்சய் காந்தி இறக்கும்போதும் அப்படி நடக்கலை, இந்திரா காந்தி நம்ம இறக்கும்போதும் அப்படியெல்லாம் நடக்கலை. அதனால் அவங்கவுங்க சமுதாயத்துக்கு தகுந்தபடி அவங்கவுங்க அவங்களுக்கு என்ன கஷ்டப்பட்டு வாழ்ந்தவங்க, அவங்க மனசில் உள்ள இனிமேல் அவரை திரும்பி பார்க்க போகிறதில்ல. அவர் மின்மயானத்தில் போயிட்டுன்னா சாம்பலை தான் கொடுக்க போகிறாங்க. அதனால் அந்த அம்மா வந்து கடவுளை நோக்கி ஒரு ஃபைட் பண்ணும்போது எனக்கு ஏன் இந்த இதை கொடுத்த, உனக்கு நான் என்ன குறை வச்சேன் அப்படிங்கிறவங்க மாதிரி அந்த அம்மா ஆடுனாங்க. அந்த ஆட்டத்தை தப்பாகவே நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னா நம்மளுக்கு பாவம். ஏன்னா நம்மளும் அந்த சமுதாயத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். அப்படி சொல்லலாமா ஒரு பெண் பிள்ளைய? சொல்லக்கூடாதுல்ல.
அதனால் எல்லாருமே சிந்திங்க. நாக்கு வந்து பலதும் பேசும், நன்மையும் பேசும், தீமையும் பேசும். பேசும்போது நம்மளுக்கு நான் கூட 4 பேர் இருந்தால் ஜாலியாக இருக்கும். அதனால் நம்ம அப்படி பேசக்கூடாது. நம்மளுக்கு அடுத்தவங்களை எவ்வளோ தான் நம்ம அதை குறைச்சி அவங்க செய்கிறதுனா வந்து நம்மளுக்கு பிடிக்காட்டிலும் ஒரு பொது செய்தியில் அதை ஆமோதிக்கணும். அதுதான் நம்மளுக்கு வரம்பு. அவங்கள 4 பேருக்கு முன்னால் அசிங்கப்படுத்துகிற மாதிரி, அதை செய்தித்தாள்களில் வர மாதிரி அந்த மாதிரி செய்யக்கூடாது. தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. அந்த அம்மா ஆடுறது வந்து குத்துப்பட்டோ அது இல்லை. அவங்க வந்து ஒரு வெறி வந்த மாதிரி இறைவனோட ஒரு ஃபைட் பண்ண மாதிரி தான். எனக்கு ஏன் இதை கொடுத்த, உன்னை நம்பினதுக்கு எனக்கு ஏன் கொடுத்த அப்படிங்கிற மாதிரி அதை வெளிப்பாடு தான் அந்த டான்ஸ் பார்த்துக்கோங்க. இதை எல்லோரும் நீங்கள் நம்பிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் என்னை என்கரேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். வணக்கம்.